அடுத்து உங்கள் மத்தியிலே ஒரு சிறப்புரை இடம்பெற இருக்கிறது. அந்த சிறப்புரையினை வழங்குவதற்கு ஏற்கனவே Safras Aboobakker தன்னுடைய உரையிலே ஒரு விடயத்தை ஞாபகப்படுத்தியிருந்தார். இந்த பிறைநிலா ஊடக வலையமைப்பிலே கற்று இன்று 3 பேர் தேசிய ஊடகம் வரை அறிவிப்பாளர்களாக கடமையாற்றிக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த அடிப்படையிலே அந்த 3 பேரில் ஒருவரை சிறப்புரை வழங்குவதற்காக நாங்கள் அழைக்க இருக்கின்றோம். இந்த பிறைநிலா ஊடக வலையமைப்பிலே ஊடகத்தை கற்று ஊடகத்தினுடைய சகல நுனிகளையும் அறிந்து தற்போது ஊடகவியலாளர்களாக கடமையாற்றிக் கொண்டிருக்கின்ற பிறைநிலா ஊடக வலையமைப்பினுடைய முதலாவது பிரிவு மாணவர் அப்துல் BARIK அவர்களை அழைக்கின்றோம் சிறப்புரை வழங்குவதற்காக.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். புகழும் புகழ்ச்சியும் படைத்தவன் ஒருவனுக்கே சொந்தம் என்று அவனை புகழ்ந்தவனாக இந்த முக்கியமான தருணத்தோடு என்னை இணைத்துக் கொள்வதற்காக வேண்டி அழைப்பினை வழங்கிய உங்கள் அதேபோல் எங்கள் ஒரு குருவாக மாத்திரமன்றி இலங்கையில் இருக்கக்கூடிய கலைத்துறையில் கால் பதிக்க ஆசைப்படுகின்ற ஒவ்வொரு உயிரோட்டம் உள்ள இளம் யுவதிகளுக்கும் மிக பெரும் ஒரு களத்தை அமைத்துக் கொடுத்து இலங்கையில் இருக்கக்கூடிய பல கலைஞர்களுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்திக் கொண்டிருக்கக்கூடிய பிறைநிலா ஊடக வலையமைப்பினுடைய சிரேஷ்ட பணிப்பாளர், அதையும் தாண்டி ஒரு கல்விமான், கலைமான், நாடறிந்த ஊடகவியலாளர், ஒரு கவிஞர், அதே போல இயக்குனர் என்ற பலதரப்பட்ட கலைத்திறமைகளை தன்னகத்தை வைத்திருக்கின்ற அன்பு அறிவிப்பாளர் நண்பர் Safras Aboobakker அவர்களை ஞாபகப்படுத்திக் கொண்டு அவரோடு இந்த இடத்திலே கரம் கோர்த்து இந்த அழகிய கலை பயணத்தை காத்திரமாக நடத்தி சென்று கொண்டிருக்கக்கூடிய புகைப்பட கலைஞருடைய சிரேஷ்ட ஆசிரியராக இருக்கக்கூடிய அந்த ஆசிரியை ஞாபகப்படுத்திக் கொண்டு, அதே போல அல் குர்ஆனுடைய அறிவினை திட்ட தெளிவாக துல்லியமாக வழிநடத்தி கொண்டிருக்கக்கூடிய கணித்துக்குரிய உலமா அவர்களை ஞாபகப்படுத்திக் கொண்டு, அதே போல இந்த மேடையில் இருந்து கொண்டு இந்த நிகழ்வினை செவ்வனே செப்பனே மிக கச்சிதமாக தன்னுடைய வசீகர குரலின் மூலமாக அறிவிப்பு செய்து கொண்டிருக்கின்ற இலங்கையினுடைய முதற்தர வானொலி அறிவரசியாக இருந்து கொண்டிருக்கின்ற சக்தி இயக்கத்தினுடைய சிரேஷ்ட அறிவிப்பாளராக இருக்கின்ற நண்பர் ஷவுகி அவர்களை ஞாபகப்படுத்திக் கொண்டு, அதையும் தாண்டி இன்றைய நாள் நமது நன்னாள், நமக்கான அடையாளத்தை தருகின்ற ஒரு நாள் என்று அந்த மனதில் ஏற்று இந்த வருகிறது பிரசன்னமாக இருக்கக்கூடிய பிறைநிலா ஊடக வலையமைப்பினுடைய அன்பான மாணவ செல்வங்களாக உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்றுக் கொள்வதோடு அவர்களோடு இணைந்து தமது பிள்ளைகளுடைய இந்த மிக பெரும் சாதனையை இந்த மேடையில் காண வேண்டும் என்பதற்காக வேண்டி ஒன்று கூடியிருக்கக்கூடிய அன்பான பெற்றோர்களையும் ஞாபகப்படுத்திக் கொண்டு, முக்கியமாக இந்த பிறைநிலா பற்றிய ஒரு சிறிய ஒரு ஞாபக உங்களை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகின்றேன். பொதுவாக என்னுடைய துறையை பொறுத்த மட்டிலே அறிவிப்பாளர் என்று ஒரு துறை இருக்கிறது. அந்த துறையை ஆகுவதற்கு நிறைய பேர் தன்னகத்தே ஆசைகளை வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த அடிப்படையில் நானும் ஒருவனும் கூட பொதுவாக பாடசாலை செல்கின்ற காலங்களிலே இந்த துறைக்கு வருவதற்காக வேண்டி தனிமையில் அதிகமாக பேசிய அந்த வரலாற்று நிகழ்வுகள் இருக்கிறது. அதையும் தாண்டி தனக்கான முதல் மேடையாக தமது வீட்டில் இருக்கக்கூடிய அந்த பாத்ரூம்களை பயன்படுத்துவோம். என்றால் அங்கு எதிரொலிகள் அதிகமாக இருப்பதால் அதையும் பயன்படுத்திய சந்தர்ப்பங்கள் இருக்கிறது. இவ்வாறான தனிமையிலும் சில சந்தர்ப்பங்களில் வாகனங்களில் போகின்ற பொழுது கூட ஏதோ ஒரு நிகழ்ச்சியை நாங்கள் செய்து கொண்டே தான் செல்வோம். இது எங்களுடைய பழக்கம் வழக்கம் என்ற ரீதியில் இதை மாற்றி தம்மை செப்பனிட்டுக் கொள்வதற்காக ஒரு வழி வேண்டும் என்பதற்காக வேண்டி, அதாவது உயர்தரம் எழுதியதற்கு பின்னால் எமது பிரதேசத்தில் பிறைநிலா என்ற அந்த வெளிச்சம் உருவாகியது. அந்த வெளிச்சத்தில் ஒளிபெற்ற மாணவர்களின் அடிப்படையிலே நானும் ஒருவனும் கூட நண்பர் நதீர், அதே போல நண்பர் ரசீர் இருக்கின்றார். அதே போல இன்று கேபிட்டல் எஃப்எத்திலே பணிபுரியக்கூடிய நண்பர் ரினோ அவர்கள் இந்த சமூகம் அளித்தாரோ தெரியவில்லை, அவரும் இருக்கின்றார். எனவே இவ்வாறு எம்மை நெறிப்படுத்தி வளப்படுத்தி இன்று ஏதோ அவர் சொன்னது போல இலங்கையில் பல இடங்களில் சென்று மேடை அறிவிப்பாளர்களாக நாங்களும் உருவாகி கொண்டிருக்கின்றோம். இருந்தாலும் நண்பர் சௌக்கி அளவுக்கு நாங்கள் இன்னும் வரல, இன்ஷா அல்லாஹ் வரணும் என்று நாங்கள் பிரார்த்திக்கிறோம். அதையும் தாண்டி இத்தனை வளர்ச்சிக்கும் எமக்கு மிக பெரும் ஒரு அடிக்கல்லாக இருந்த இந்த பிறைநிலா ஊடக வலையமைப்பை நாங்கள் மறந்துவிட முடியாது. அந்த வகையில் பிறைநிலா அந்த அறிவிப்பாளர்களுக்கான கற்கையை நடத்துகின்ற பொழுது பொதுவாக இலங்கையினுடைய அதாவது வானொலி அலைவரிசையினுடைய மூத்த அறிவிப்பாளராக இலங்கையில் வாழ்கின்ற மக்கள் அனைவரும் ஏற்றுக்கொண்ட ஒரு அறிவிப்பாளர் உங்களுக்கு தெரியும். மருவும் அதாவது என்னுடைய ஜிஃப்ரி சார் அவர்கள் அவருடைய வழிகாட்டலிலே எவ்வாறு அறிவிப்பு செய்யப்படும் என்பதனை எங்களுக்கு வழிகாட்டியிருந்தார். அதே போல இலங்கையினுடைய முதற்தரை தொலைக்காட்சி அலைவரிசையாக இருந்து கொண்டிருக்கின்ற சக்தி தொலைக்காட்சி நியூஸ் ஃபர்ஸ்ட் பிரிவினுடைய சிறந்த செய்தி வாசிப்பாளர் ஜெஃப்ரி ஜெபதர்சன் அவர்களுடைய வழிகாட்டலின் கீழே எவ்வாறு செய்தி வாசிப்பது என்பதை பற்றியும் மிக கச்சிதமாக எனக்கு சொல்லிக் கொடுத்தார்கள். அதையும் தாண்டி சக்தி தொலைக்காட்சியினுடைய ஒரு புகழாக இருந்து இன்று ஒரு ஏர்கிராப்டாக இருக்கக்கூடிய சகோதரர் சுஹைல் இஸ்மாயில் அவர்களை மறக்க முடியாது. அவரை அழைத்து வந்து எவ்வாறு ஒரு குதூகலமான நிகழ்வு, கலகலப்பான நிகழ்ச்சியை தொகுத்து வழங்க முடியும் என்பதை மிக கச்சிதமாக கற்றுக் கொடுத்தார்கள். அதே போல இலங்கையில் இருக்கக்கூடிய கவிஞர் உங்களுக்கு தெரியும் கீனியா அமீர் அலி அவர்களை அழைத்து வந்து அவருடைய அந்த வழிகாட்டலின் கீழே கவிதை ஒன்று எவ்வாறு படிக்கப்பட வேண்டும், எவ்வாறு சொல்லப்பட வேண்டும், எவ்வாறு மொழியப்பட வேண்டும் என்பதை மிக கச்சிதமாக நமக்கு கற்றுக் கொடுத்தார்கள். அந்த அடிப்படையில் இவ்வாறான பல வழிகாட்டல்களை தெளிவாக வழங்கி எம்மை உருவாக்கிய ஒரு ஊடக வலையமைப்பு என்றால் அது பிறைநிலா ஊடக வலையமைப்பு என்று நாம் மறந்துவிடக் கூடாது. அந்த அடிப்படையிலே இந்த இடம் வீட்டிலிருந்து இன்றைய நாள் சான்றிதழ்களை பெற்றுக்கொள்ளும் நோக்கத்தோடு வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய மாணவர்களே, உங்களையும் ஏதோ ஒரு துறையில் நீங்கள் ஆசைப்பட்ட துறையை நிறைவு செய்து கொள்வதற்காக வேண்டி பிறைநிலா என்ற இந்த ஊடக வலையமைப்பு உங்களை செதுக்கி இருக்கிறது. அதற்காக எங்களுடைய ஆழ்ந்த கரகோஷங்களை அள்ளி வழங்குமாறு அன்பாய் கேட்டுக்கொள்கின்றோம். அந்த அமைப்பிலே நாங்களும் உருவாகி இன்று எம்மையும் இந்த இடத்திற்கு அழைத்து ஒரு சிறப்பு விருந்தினராக ரசித்துக் கொண்டிருக்கின்ற எங்களுடைய சிறப்பு விருந்தினர், அது மாத்திரமன்றி எங்களுடைய பிறைநிலா ஊடக வலையமைப்பினுடைய சிரேஷ்ட ஆசான், இன்று இலங்கையிலே பலரும் பேசுகின்ற ஒரு கவிஞன், அறிவிப்பாளர் நண்பர் Safras Aboobakker அவர்களை நாங்கள் என்றும் ஞாபகப்படுத்துகிற அவருக்கு நன்றி கூறுகின்றோம். ஏனென்றால் அவருடைய வழிகாட்டல் எனக்கு கிடைத்திருக்கிறது, உங்களுக்கு கிடைத்திருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் அவருடைய மரணம் வரைக்கும் இந்த கலைத்துறைக்கான கற்றுக் கொடுக்கின்ற பயணம் தொடரும் என்ற பிரார்த்தனைகளோடு என்னையும் அழைத்து வாய்ப்பளித்த பிறைநிலா ஊடக வலையமைப்பினுடைய சிரேஷ்ட பணிப்பாளர் Safras Aboobakker அவர்களுக்கு ஞாபகம் மூட்டி நன்றிகளை தெரிவித்து விடைபெறுகின்றேன். தொடர்ந்தும் உங்களுடைய ஒத்துழைப்பை இந்த துறை நிறைவு பெற்றதற்கு பின்னால் நீங்கள் சுயநலமாக இருந்து விடாமல் நண்பர் அறிவிப்பாளர் பணிப்பாளர் Safras Aboobakker அவர்களோடு இணைந்து இலங்கையில் ஒரு ஊடக புரட்சி துறையினுடைய புரட்சியை மேற்கொள்வதற்கு நீங்களும் ஒரு பங்காளராக மாறுங்கள் என்ற நற்செய்தியை ஞாபகப்படுத்திக் கொண்டு கடைசி ஒரு விடயத்தை ஞாபகப்படுத்துகின்றேன். உங்களுக்கு தெரியும், இலங்கையில் பிறந்து இலங்கையினுடைய வானொலி அலைவரிசையை உச்சம் தொடச் செய்த இன்று உலகமே பேசுகின்ற தமிழ் மொழியினுடைய காத்திரமான அறிவிப்பாளராக உலக தமிழர்கள் ஏற்றுக்கொண்டிருக்கின்ற அன்பு அறிவிப்பாளர் கணீர் என்ற குரல் PH Abdul Hameed அவர்களை மறக்க முடியாது. அவரை ஏற்றுக்கொள்கின்ற ஒவ்வொருவரும் அவருடைய துறையை, அவருடைய தமிழை, அவருடைய குரலை ஏற்றுக்கொண்டிருக்கின்றார். அவருடைய மதத்தை ஏற்கவில்லை. மாற்றமாக கலை என்பது எல்லோருக்கும் பொதுவானது. அக்கலையை கற்போம். நாம் அனைவரும் மேல் அதாவது வளர்ச்சி பாதையில் கால் வைத்து இலங்கையில் தலை சிறந்த ஊடகவியலாளர்களாக, தர்மத்தை காக்குகின்ற ஊடகவியலாளராக மாறுவோம் என்ற பிரார்த்தனைகளோடு வாய்ப்பளித்த பிறைநிலா ஊடக வலையமைப்பினுடைய பணிப்பாளர் உட்பட ஏனைய உறுப்பினர்களுக்கு நன்றிகளை தெரிவித்து விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
பிறைநிலா ஊடக வலையமைப்பிலே கற்று அங்கிருந்து இன்னும் ஒரு படி சென்று தற்போது இந்த நாட்டின் நாலாபுறங்களிலும் மேடைகளில் தன் குரலால் மக்களை ஈர்த்து வருகின்ற ஒருவர். இப்போதும் கூட காரசாரமாக கணீரென்று பல வார்த்தைகளை உங்கள் மீது விட்டு சென்றவர். அவர் கற்ற பல விடயங்களை ஞாபகப்படுத்தியிருந்தார். அவருக்கு கற்றுத் தந்தவர்களை ஞாபகப்படுத்தியிருந்தார். இந்த பிறைநிலா ஊடக வலையமைப்பினுடைய முதல் பிரிவு மாணவராக இணைந்து கொண்டு தற்போது தான் எந்த நிலையில் இருக்கின்றேன் என்பதை நிரூபித்திருக்கின்றார். எனவே.